என் அன்பு tamil சொந்தங்களே, mooligai Pasarai சேனலிருந்து உங்கள் தொடர்புகளை பெருமிதம் அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு முதலாவது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்த்பாபு பேசுகிறேன். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இன்றைக்கி பார்க்கும் பொழுது காது உள்ளவன் கேட்க கடவுள்னு சொல்லுவாங்க. எப்படின்னா, நம்ம அதாவது ஒருத்தர் பேசுகிறத நமக்கு காது கொடுத்து கவனிச்சாதான் நமக்கு அது கேட்கும். ஏன்னா நிறைய விஷயங்களை கேள்வி ஞானத்தினால நம்ம புரிஞ்சுக்குவோம். படித்து புரிஞ்சுக்கிற ஒரு தன்மை இருக்குது, பார்த்து புரிஞ்சுக்கிற ஒரு தன்மை இருக்குது, காதில் கேட்டு புரிஞ்சுக்கிற ஒரு தன்மை இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்க்கும்போது இன்றைக்கி இந்த 2K காலத்தில் காது பிரச்சனை நிறைய வருது. என்ன காரணம்னா ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுறது. பார்க்கும்போது அதிகமாக இன்றைக்கி மியூசிக் சிஸ்டத்தில் வந்திருக்கிறோம். இன்றைக்கி பார்க்கும்பொழுது டிடிஎஸ்ன்னு சொல்லிட்டு இன்றைக்கி மல்டிப்ளெக்ஸ் தியேட்டரில் போய் இன்றைக்கி இருக்கிற நவீன டெக்னாலஜியில் டிடிஎஸ், டால்பி சிஸ்டம், அட்மோஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய சவுண்டு கேட்குறோம். வீட்டில் ஹோம் தியேட்டர் வச்சு நிறைய பாட்டு சினிமாலாம் பார்க்குறோம். இந்த சவுண்டு வந்து நம்மளை அதிகமாக இன்றைக்கி பாதிச்சுட்டு இருக்குது பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி மொபைல் பார்க்கும்பொழுது இப்படி வச்சு பேசுறதை விட வண்டியில் போயிட்டு இருக்கும்போது பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, ஹெட்ஃபோன் காதில் இருந்துகிட்டே இருக்குது. இந்த காதுக்குள்ளே இந்த ஹெட்ஃபோன் வைக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, வெளியில் இருக்கக்கூடிய அந்த சவுண்டு, அந்த காற்றோட தன்மை அடைக்கப்பட்டு அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஹெட்ஃபோன்லேருந்து வரக்கூடிய சவுண்டை மட்டும் அந்த செவி ஜவ்வு பகுதியில் போய் அடிக்கும் பொழுது என்ன ஆகுன்னா அதிகமாக அதிர்வலைகள், குறிப்பாக ஒரு வந்து 40லேருந்து 50 டெசிபல் தான் சரியான ஒரு சவுண்டு, காதுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. 70, 80க்கு 120க்கெல்லாம் டெசிபல் போகும்போது காது வீக் ஆகிடும். உடனே பாதிப்பு வராது, காது வீக் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நிறைய பேருக்கு நீண்ட நாள் சளி தொந்தரவு இருக்கும். அதனால் சளி பிடிக்கும் பொழுது காது, மூக்கு, தொண்டை இதுக்கு தொடர்பு இருக்கும். நமக்கு தெரியும் ENT அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சளி பிரச்சனை ரொம்ப நாளாக இருக்கவங்களுக்கு அந்த காது நரம்பு பாதிக்கும். இந்த சளி படலம், சளி ஜவ்வு காது வரலும் போய் நீர் கோத்துக்கும். அடுத்து பார்க்கும்போது தொடர்ந்து இருமிட்டே இருப்பாங்க. அந்த இருமல் என்ன பண்ணுன்னா ரத்தத்தை அப்படியே வேகமாக மேலே கொண்டு போகும்பொழுது காதில் இருக்கக்கூடிய அந்த மெலிதான நரம்பு பாதிக்கப்பட்டு சொல்லி பார்க்குறோம். சிலவங்க அலுவலகத்தில் ஆஃபீஸ் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, ஒரு மீட்டிங்கில் இருப்பாங்க, இல்லாட்டினா அவங்களுக்கு தும்முறதே பிடிக்காது. அப்போ தும்ம வரும்போது டக்குன்னு மூக்கை பிடிச்சி அடைச்சிக்குவாங்க. அப்போ தும்மல் என்ன பண்ணுன்னா உள்ளுக்குள்ள, ஏன்னா தும்மல் வந்து ஒரு முறை வெளியே வரும்போது 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் வெளியே வருது. அப்போ அதை நீங்கள் அடைக்கும் பொழுது என்ன பண்ணணும்னா நேராக அந்த அழுத்தம் காதுக்கு போகும்போது காது ஜவ்வு அப்படி லூஸ் ஆயிருன்னு சொல்லி பார்க்கணும். நிறைய பேர் காதில் வந்து பார்க்கும் பொழுது சீல் பிடிச்சிக்கிறது, காதில் புண்ணு ஏற்படுறது, விட்டு ஏதாவது குடையும் பொழுது காது ஜவ்வில் ஓட்டையாயிரும். இதெல்லாம் சரி பண்ண முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியும். ஏன்னா காதில் ஓட்டை விழுந்தாலும் அதுக்கு மருந்து இருக்குது, காதில் சீல் பிடிச்சாலும் அதுக்கு மருந்து இருக்குது. இன்றைக்கி வந்து நான் சொன்ன மாதிரி மொபைலில் சவுண்ட் எஃபெக்ட் அதிகமாக கேட்கும்போது ஒன்றும் இல்லைங்க, ஒரு 25 வந்து 35 வயசுக்குள்ளே இந்த காது பிரச்சனைக்கு நிறைய பேர் நம்மகிட்ட ஃபோன் பண்ணுறாங்க, ஆலோசனைக்கு வராங்க. கேட்டால் மொதல் மாதிரி எனக்கு கேட்கறதுக்கு பிடிக்கும், கேட்கறது தெரியல, சவுண்டாக சத்தம் போட்டு பேசினா தான் கேட்குதுன்னு பொழுது, ஏன்னா அந்த இரைச்சல், அந்த டெசிபிள் அதிகமாக காதுக்குள்ளே போகும்போது காது நரம்பு பாதிக்கப்படுது. நம்ம உடம்புலையே மிக சின்ன எலும்பு காதுல இருக்கக்கூடிய அந்த செவி சவுண்டு இறங்கக்கூடிய அந்த எலும்பு ஒயிட் டைப்பில் இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். அந்த நரம்புல இருக்கக்கூடிய மேலாக இருக்கக்கூடிய அந்த ஜவ்வு பாதிக்கப்பட்டு அது நெகிழ்த்தன்மை அடையும் பொழுது காது கேட்குற இது குறைஞ்சிட்டு சொல்லி போகும். ஏன்னா கண்ணு நரம்பு எவ்வளோ மெலிதானதோ அதே தான் காது நரம்புகளும். இந்த சவுண்டுனாலையும் தொடர்ந்து ஹெட்ஃபோனை யூஸ் பண்ணுறதுனாலையும் ஏர்பட்ஸை யூஸ் பண்ணுறதுனாலையும் இன்றைக்கி நிறைய பாதிப்புகள் வராங்க. ரொம்பலாம் வயசு கிடையாது, 40 வயசு 50 வயசுலாம் இல்லை, எல்லாம் 35 வயசுக்குள்ளே பாதிக்கப்பட்டவங்க அதிகமாக இருக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்க்கும்பொழுது செவிரோக சிந்தாமணி தைலம் அப்படின்னு ஒரு தைலம் இருக்குது. இந்த தைலத்தை பார்க்கும்பொழுது காதில் சீல் பிடிச்சிருந்தாலும் சரி, காது கேட்குற தன்மை செவி, அதாவது செவிட்டுத்தன்மை ஆகக்கூடிய நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு கேட்குற சக்தி குறையிறது, காது ஒரே இரைச்சலாக இருக்குது, உள்ளக்குள்ளே ஏதோ யாரோ மிஷின் ஓட்டுற மாதிரியே இருக்குதுங்க, ஏதோ வந்து வண்டி போயிருக்கிற மாதிரி சவுண்டு கேட்குது, காதெல்லாம் கொயின்னு ஒரு மாதிரி சவுண்டாக இருக்குது, அது அற்புதமாக குணமாக சொல்லி பார்க்குறோம். அது மாதிரி காதில் இருக்கிற நரம்புகளை பாதிக்கப்பட்டிருக்குது, நீண்ட நாள் சளி தொந்தரவு, நீண்ட நாள் இருமல் தொந்தரவு, மண்டையில் நீர் கோத்துக்கிட்டு சைனஸ் பீனிஸ் தொந்தரவுன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கும் இந்த காது பிரச்சனை பாதிக்கப்படும். அவங்களுக்கும் இந்த மருந்து, அதாவது நீங்கள் இந்த மருந்தை விட்ட முதல் நாளே மிக அற்புதமான இந்த காது வலி காது எரிச்சலை குணமாக்க முடியும். பார்க்கும்போது ஒரு 26 நாள் தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது இந்த காது பிரச்சனை அருமை குணமாகும். இப்போ சார் காதில் ஜவ்வு கிழிஞ்சு போச்சு, காதில் ஓட்டை விழுந்துருச்சு, சீல் கோத்துருக்குதுன்னா அதுக்கு பார்க்கும் பொழுது குருவண்டு சுண்ணம்னு சொல்லிட்டு ஒரு சுண்ணம் இருக்குது. அந்த குருவண்டு சுண்ணத்தை இஷ்டாதி சூரணம் அப்படின்ற சூரணத்து கூட கலந்து அரிசியோடு கலந்து நீங்கள் தொடர்ந்து குடிச்சு வரும்பொழுது அந்த காது ஓட்டை தானாகவே முடிக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமான மருந்து. இது எப்படி சார் முடியும்னா அவ்வளோ அற்புதங்கள் பண்ணக்கூடிய மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். அப்போ இந்த செவிரோக சிந்தாமணி தைலம் உங்களுக்கு காதில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் குணமாக்கும். உங்களுக்கு நீண்ட நாள் சளி இருந்ததுன்னா அதுக்குண்டான நீங்கள் மருந்துகள் எடுத்துக்கணும். உங்களுக்கு இருமல் தொந்தரவு இருந்துச்சுன்னா, நீண்ட நாள் இருமல் இருக்குது, இருமல் கண்ட்ரோலே ஆகலைன்னா தொண்டையில் புண்ணு இருக்கும், இல்லைன்னா தொண்டை வறண்டு போகும், அதுக்குண்டான மருந்துகள் எடுத்துக்கணும். தலையில் நீர் ஏறி இருக்குது, பீனிசம் இருக்குது, சைனஸ் இருக்குதுன்னா அதுக்குண்டான மருந்துகள் எடுத்துக்கணும். இயர்பட்ஸு, ஹெட்ஃபோனு, மொபைல்லாம் கேட்க வேண்டாம்னு சொல்லலை. ஹோம் தியேட்டரில் சவுண்டை குறைச்சிக்கோங்க, அது நல்லது. ஏன்னா இப்போவே 35 வயசுலேயே கேட்க தன்மை குறையும் பொழுது நினச்சி பாருங்கள், 50 வயசு 60 வயசில் உங்கள் காதில் ஏதாவது சத்தம் கேட்குமா? அப்போ என்ன பண்ணுவாங்க, சும்மா ஃப்ரெண்டுக்கு சொல்லுவாங்க, ஏன்டா காது கேட்குதில்ல, உங்கள் காதில் ஈத்த காய்ச்சி யாராவது ஊற்றிட்டாங்கன்னு. ஈத்த காய்ச்சி ஊற்றலைங்க, அதை விட கொடுமையானது அந்த சவுண்டு டெசிபல் அதிகமாகும் பொழுது. இயர்பட்ஸு நீங்கள் ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணும் பொழுது காதில் அதிகமான கிருமி தொற்றுகள் ஏற்படுது. அந்த சவுண்டு உள்ளுக்குள்ளே கேட்கும்போது மண்டைக்குள்ளேயே ஸ்பீக்கர் கேட்குற மாதிரி இருக்குதா இல்லையா? அப்போ மூளையில் இருக்கிற நரம்பு கூட அது பாதிக்கப்படுதுன்னு சொல்லி பார்க்கணும். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, காது பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது அற்புதமான குணமாக்கக்கூடிய சித்தர்கள் நூல்கள் எழுதி வச்ச மிக அற்புதமான மருந்துகள் நம்ம பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் இருக்குது. அதை பயன்படுத்தி இந்த காது பிரச்சனை வந்து நிச்சயமாக நீங்கள் பூரணமாக 100% குணமாக முடியும். நன்றி, வணக்கம்.